முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, காளாஞ்சி என்று சொல்லக்கூடிய தேங்காய் அர்ச்சனை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, காளாஞ்சி என்றால் என்ன என்று அடியேனுக்கு தெரிந்த தகவல்களை உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்கின்றேன். அன்பார்ந்த அடியார்களே, காளாஞ்சி என்ற வார்த்தையை பிரித்து பார்த்தோமானால் காலம், அர்ச்சிப்பது, பூஜிப்பது என்று வரும். ஆக நமது காலம் முடிவதற்குள் அகத்துள் குடிகொண்டிருக்கின்ற அந்த பரம்பொருளை உள்ளிருந்து அகத்துள்ளே அர்ச்சித்து பூஜிக்க வேண்டும் என்ற தத்துவத்தையே காளாஞ்சி என்ற வார்த்தை விளக்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அவ்வாறு அகத்துள்ளே குடிகொண்டிருக்கின்ற பரம்பொருளை அகத்துள்ளே அர்ச்சித்து பூஜிக்கக்கூடிய அடியார்கள் யாவரும் இறைவனாரினுடைய பாதத்தை அடைவார்கள் என்ற தத்துவத்தை விளக்கும் விதமாகவே ஆலயத்தில் குடிகொண்டிருக்கின்ற இறைவனாரினுடைய திருவுருவ சிலையினுடைய பாதத்தில் இந்த காளாஞ்சியை வைக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த காளாஞ்சியை தயார் செய்வதற்கு என்னென்ன வஸ்துக்கள் தேவைப்படுகின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக முதலாவதாக முக்கண் கொண்ட குடும்பி உள்ள தேங்காய், அடுத்ததாக நாட்டு valaipalam, அடுத்ததாக வெற்றிலை பாக்குவுடன் நல்ல நறுமணம் ஊட்டக்கூடிய வாசனை உதிரி malargal தேவைப்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஏன் காளாஞ்சியில் இது போன்ற வஸ்துக்களை மட்டும் பயன்படுத்துகின்றார்கள், இதனுடைய தத்துவ கூறுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக குடும்பி உள்ள முக்கன் தேங்காய் என்பது நான் என்ற ஆணவத்தையும் அகங்காரத்தையும் குறிக்கின்றது. ஆக அதன் காரணமாகவே ஆலயத்தை வந்து சேர்ந்த அந்த குடும்பி உள்ள தேங்காயில் இருந்து அந்த குடும்பியை மட்டும் விளக்குகின்றார்கள். அதாவது நம்மிலிருந்து நான் என்ற ஆணவத்தையும் அகங்காரத்தையும் விளக்க வேண்டும் என்ற தத்துவத்தை தான் அது குறிக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக குடும்பியை விளக்கப்பட்ட பிறகு ஏன் அந்த தேங்காய் ஓட்டை உடைக்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். எவ்வாறு அந்த தேங்காயை தேங்காய் ஓடானது மூடி கவர்ந்து இருக்கின்றதோ அதே போலத்தான் நமது ஆன்மாவை சுற்றிலும் நாம் செய்த வினை பயன்கள் சூழ்ந்து இருக்கின்றது. எவ்வாறு அந்த தேங்காய் ஓட்டை உடைத்தால்தான் நமக்கு காளாஞ்சி தயார் ஆகின்றதோ அதே போலத்தான் நாம் செய்த வினை பயனை அறுத்தால்தான் நாம் இறையடி சேர முடியும் என்ற தத்துவத்திற்காகவே அந்த தேங்காயை உடைக்கின்றார்கள். அடுத்ததாக தேங்காயை உடைத்த பிறகு அதிலிருந்து வெளிப்படக்கூடிய நீரானது நமது ஆன்மாவை சுற்றிலும் இருக்கக்கூடிய நாம் செய்த கர்ம வினைகளை அறுத்து எடுத்த பிறகு இறை அருளால் நாம் சுத்திகரிக்கப்படுகின்றோம், நமது ஆன்மா சுத்தியாகின்றது என்பதை விளக்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக காளாஞ்சியில் வைக்கக்கூடிய வெற்றிலை பாக்கு நல்ல நறுமணம் ஊட்டக்கூடிய malargal சொல்லக்கூடிய செய்தியானது இப்பிறவியில் நமக்கு கிடைத்த அத்தனை பேர் புகழ் செல்வம் வெற்றி யாவையுமே நாம் செய்த புண்ணிய காரியத்தாலும் இறை அருளாலும் நிகழ்கின்றது. ஆக இவையால் நாம் ஒருபொழுதும் ஆணவமோ அகங்காரமோ படக்கூடாது. அத்தனையும் உனக்கே சமர்ப்பணம் செய்கின்றேன் என்பதை காட்டும் விதமாகவே இவைகளை வைக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. இறுதியாக ஏன் நாட்டு வாழைப்பழத்தை பயன்படுத்துகின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். எவ்வாறு வாழைப்பழத்திற்கு விதை கிடையாதோ, மேலும் வாழைப்பழத்தை பூமியில் நட்டு வைத்தால் முளையாதோ, அதே போல இந்த பிறவியானது அறுக்கப்பட வேண்டும். பிறவி அறுத்து இரவா நிலையை பெற வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்தும் விதமாகவே நாட்டு வாழைப்பழத்தை பயன்படுத்துகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, இன்று காளாஞ்சியினுடைய உட்பொருளான அந்த தத்துவ கூறுகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.